Hi friends, welcome to my channel. அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது varanasi cotton saree collections தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீஸ் 1200 ரூபா இருக்கக்கூடிய saree collections.
200.
Colours பார்க்கோங்க. கலர்ஸ் அவைலபிள் கலர்ஸ் வந்து பிங்க், அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு ஆரஞ்சு, அதுக்கப்புறம் டிஸ்டம்பர் க்ரீன். ஸோ வாங்க அந்த கலர்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ நல்லா ஒரு காட்டன் சாரீஸ் வேணும், ஆனால் ஒரு பட்டு லுக்கில் saree collections இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி saree நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வந்து டபுள் சைடு பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். மீனாக்கரி லுக் வர மாதிரி அங்கங்கே உங்களுக்கு கலர்டில் வந்து உங்களுக்கு ஜரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த saree வந்து உங்களுக்கு ஒரு பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய cotton sarees. So cotton saree லவர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிக்கும். இது வந்து முந்தானை, இந்த முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள்.
இதான் வந்து
முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். ஸோ எந்த இதுக்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு தேவையில்ல, அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணி இந்த ப்ளவுஸ் நம்ம வியர் பண்ணிக்கலாம். சாரியோட ஓவரால் லுக் இது.
ஓகே.
ஓகே,
இந்தவா.
ஸோ அதிலே வந்து அவைலபிள் கலர்ஸ் நம்ம அடுத்த கலர் பார்க்கலாம். மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு ஆரஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு முந்தான பார்டர் எல்லாமே உங்களுக்கு ப்ளூவில் வந்துடுது, ஒரு மாதிரி வயலட்டில்.
ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி
ஸோ இதுதான் ப்ளவுஸு. ஸோ முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே லைட் ஷேட் ஆஃப் ஒரு background. So cotton saree lovers just நம்ம அந்த காட்டனில் ப்ளைனாக அந்த மாதிரி சாரீஸ் வியர் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு ட்ரெண்டியான காட்டன் சாரீஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ பிங்க் பேக்ரவுண்டில் அதே மாதிரி தாங்க பார்டர், ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு அதே மாதிரி தான் வரும்.
அதே தான் ப்ளவுஸ்.
ஓகேக்கா. ஸோ வாரணாசி காட்டனில் சிம்பிளாக ஒரு மூணே மூணு சாரீஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இந்த சாரீ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து புது புது அரைவல்ஸ் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.